வாசருக்கு ஏழு மலையானுக்கு வந்த நிலைமை இதுதானா?
சரி. ஆ ஆ. ஏய் அம்மா சார், என்னடா?
ஏய் அம்மா
டேய் ஏய், இவன் என்ன சொல்றான்?
போய் ஆ
எதுக்காக என்ன அம்மா துஷ்டம் அடிக்கிற வதைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறானே.
அடிக்கிற உதைக்கிற. ஆ ஆமா,
இவன் அக்கா தங்கச்சி நான் இட்டுன்னு போயிட்டு இருந்தா இவன் கம்மனா இருப்பான்?
போயிருந்தா ஆ விட மாட்டாங்க.
என்ன பண்ணிருப்பான் அவன்?
ஆ அவன் பண்ணிலே இருக்கிறான்.
ஏன்?
ஏய் அவன் பண்ணிலே இருக்கிறான். ஏய் அவன் பண்ணிலே இருக்கிறாங்க.
ஏய்
ஏய்
அவன் அக்கா தங்கச்சி இட்டு போயிட்டு இருந்தா
அப்படி
ஆ
சொத்து சொத்து எழுதி வாங்கிட்டு இருப்பான்.
ஆ
அது சரி, கண்டிப்பா வாங்கியிருப்பான் அவன்.
கண்டிப்பா வாங்கியிருப்பான்.
ஆனா டேய்,
இப்ப அவன் சொத்து சொல்லி நாம வாங்கணும். விடு.
உன்னுடைய சொத்து சகலாம் அப்புறம்.
ஆமா,
ஐயா துஸ்தர்களே, அந்த குருத்துமே குருத்துமே என்னை நீரும் கோபத்தால் கேட்பீர் ஐயோ.
குறித்து கோபத்தால் கேட்பீர் ஐயோ.
நான் உரைத்திட புத்தி சொன்னேன் உணராமல் என்ன நீங்க. அந்த தூத்தி அடிக்கின்றே துன்மார்க்கரு வந்து என்ன
தூக்கி அடிக்கின்ற
இந்த மருத்துவ நாயம் கேட்க ஒரு மன்னர கண்கூடேடு. ஐயா துஸ்தர்களே, இந்த ஆளாகப்பட்டவரு இவ்வளோ அடி அடிக்கிறாரு.
ஆ ஆ ஆ
இங்க உக்காந்துருக்கிற யாருன்னு தான் கேட்கல,
யாரும் கேட்கலங்க,
யாரு கேட்பாங்க?
இந்த போற வண்டிக்காரன் கூட கேட்க மாட்டேங்கிறான்.
எப்படி கேப்பா?
எவனும் கேட்கல.
ஆமா
என் வீட்டு பொண்ணை நீட்டு போயிட்டா உனக்கு வந்து கேள்வி கேட்பானா?
நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்,
துஸ்தர்களே,
நான் கேட்கறேன்.
எப்படி?
ஏப்பா நீ பொண்ணை தேடி போனா பொண்ணு உன்னை தேடி வச்ச இல்ல, அவ பாட்டு எங்கேயோ விதியோ அவ பூஜை பண்ணிருந்தா, நீ தான் அங்க போன.
பொண்ணுதான் என்னை தேடி வச்சு. நானா போனேன், என்ன அனுபவிக்கணும்?
ஆமா, நீ தான் அனுபவிக்கணும். நீ நான் உன்னை தேடி நீ போன, அவ போகல.
நீ அதை தான் அனுபவிக்கணும்.
ஐயா துஸ்தர்களே, எது இல்ல நான் சொல்றதெல்லாம் பொய்.
ஆ ஆ போய் அப்ப நீ
கிடையாது கிடையாது.
என்ன நடந்தது
சொல்றது உண்மை.
ஆமா,
ஆ
அப்படின்ற விளக்கத்தை நான் விளக்கமா
கட்டாசி நாள்.
ஆ ஆ
சொல்றேன். ஐயா துஸ்தர்களே, ஐயா காண்டவனே என்று அதொரு பெண்ணான அழுகுற கெட்டான ஐயோ துஸ்தர்களே.
ஆண்டவனே என்று நான் ஒரு பெண்ணான அழுகுற கேட்டான் ஐயோ துஷ்டர்களே. ஐயா துஷ்டர்களே, ஐயா துஷ்டர்களே, அந்த ஆண்டவனே என்று எண்ணி ஒரு பெண்ணான அவளுடைய அழுகுரலை கேட்டு நான் ஓடோடி வந்தேனே துஷ்டர்களே.
வச்சுக்கிறேம்மா, பத்திரம் வரட்டா?
அந்த பெண்ணானவள் என்னை பார்த்து என்ன செய்தால் தெரியுமா?
போய் வரேன்.
அவளுக்கு இருந்த முகமாகப்பட்டது எப்படி இருந்தது?
எப்படி?
தாண்டிய நானும் அங்கே தனியை
மையோ, எங்க அம்மாட்ட குத்துரு.
தாராளமாகி போன துஷ்டர்களே.
ஏய், வீடியோ ஆஃப் பண்ணி போய் குத்துருவா. காலி என்ன காலி காலி காலி
அழுகுரலை கேட்டு இந்த திருப்பதி மலையிலே நான் ஓடோடி இறங்கி வந்தேனே, அந்த பெண்ணானவளுக்கு இருந்த முகமாகப்பட்டது எப்படி இருந்தது தெரியுமா துஷ்டர்களே?
காலி பாப்பா குத்துருவா. போ போ போ, டக்குன்னு போ.
எப்படி?
வேண்டிய மோகத்தால் திரும்பிய வந்தேன்.
டேய், அவன் ஏய்ப்பு, டேய், அவன் ஏய்ப்பு. காலி எத்தனை ஏய்ப்பு?
என்னை விடமாட்டேன் என்று சொன்னார் துஷ்டர்களே.
மொய்யோ காலி.
அவள் வேண்டிய மோகத்தால் திரும்பிய வந்தேன்.
காலி இப்படி வராது. ஏய், அப்படியே வரும்.
விடமாட்டேன் என்று சொன்னான் துஷ்டர்களே.
இப்படி வரும். ஏய், போய் அங்க போய் இன்னும் கொஞ்சம் கட்டணும்ல. கட்டுறது என்னக்கா? இல்ல, அங்க வந்து
ஐயா துஷ்டர்களே, அந்த பெண்ணானவளுக்கு இருந்த மோகமாகப்பட்டது என்னை விடவே மாட்டேன் என்று சொல்லி மோகத்தால அவதான் என்ன கூப்பிட்டான்.
போன் நான் வச்சுக்கிறேன். அப்பா உங்ககிட்ட கேட்டுச்சுன்னா வச்சுக்க, என்ன திரும்ப சொல்வேன்?
ஆமா.